நண்பர்களே வணக்கம். இன்றைய மனித சூழலில் கவலையோடும் பல கடனோடும் தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வதை விட வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வதுதான் உண்மை. இப்படி கவலையோடு நாம் இருப்பதினாலே நம் வாழ்க்கையை நாம் வாழாமல் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு குளக்கரையில் அமைதியாக இருந்தது அந்த வாத்து. ஆனால் அந்த வாத்தின் முகத்திலோ கவலை குடிகொண்டிருந்தது. வாத்தே வாத்தே, நீ மிகவும் கவலையோடு இருக்கின்றாயே, என்ன காரணம் என்று அன்பாக கேட்டது மைனா. மைனாதே, என் கவலையை நான் எப்படி சொல்வேன்? அதனை என்னால் சொல்லாமலும் இருக்க முடியவில்லை என்று மேலும் கவலையடைந்தது வாத்து. வாத்தே, நீ இப்படி தொடர்ந்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் அதற்கு முடிவுதான் என்ன என்று கேட்டது மைனா. மைனாலே, நீ சொல்வதும் சரிதான். எனது கவலைக்கான காரணத்தை இதோ உன்னிடம் சொல்கிறேன். எனக்கு உன்னை போன்று உயரமாக ஆகாயத்தில் பறக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கின்றது. ஆனால் அது முடியாத காரியம் அல்லவா? அதனால்தான் இப்படி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்றது வாத்து. அதனை கேட்ட மைனா, வாத்தே, உன் கவலையால் உனக்கு எந்த நன்மையும் ஏற்படாது. நீ என்னைப் போன்று உயரமாக பறக்கவும் முடியாது. நானும் உன்னைப் போன்று தண்ணீரில் நீந்தி செல்லவும் முடியாது. இதனை நீ நன்றாக புரிந்து கொண்டு உனது தேவையற்ற கவலையை நீக்கிவிடு என்றது மைனா. மைனா கூறியதை கேட்டு சிந்தித்து பார்த்த வாத்து தன் பயனற்ற கவலையை கைவிட்டது. அன்று முதல் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுறுசுறுப்புடன் வாழத் தொடங்கியது அந்த வாத்து. வாத்தே சுறுசுறுப்புடன் பணியாற்றுகிறது என்று சொன்னால், மனிதனாக இருக்கக்கூடிய நாம் கவலையினாலே, அதுவும் பயனற்ற கவலையினாலே வாழ்வை சுமையாக மாற்றாமல் பயனற்ற கவலையை தூக்கி எறிந்துவிட்டு தெளிவோடு வாழ்வை சுகமாக வாழ வேண்டும். அதற்கு தேவையற்ற கவலையை நாம் நம்மிடமிருந்து தூக்கி எறிய வேண்டும். இன்றே கவலையை தூக்கி எறியுங்கள். காலத்தை வென்று சாதனை படையுங்கள். ஒரு நாள் மயில்சாமி தேங்காய்களை பறிக்க தென்னை மரத்தின் மீது ஏறினார். மரத்தின் உச்சியில் ஏறி அமர்ந்தபடி தேங்காய் வெட்டுகின்ற போது அந்த மரத்தில் ஒரு குருவி கூடு இருப்பதை கண்டார். அந்த கூட்டில் முட்டைகளும் இருந்தன. தேங்காய்களை வெட்டினால் குருவியின் கூடு கீழே விழுந்து முட்டைகளெல்லாம் உடைந்து சிதறிவிடும் என்பதை அறிந்த மயில்சாமி தேங்காய்களை வெட்டாமல் வேகமாக மரத்தை விட்டு கீழே இறங்கினார். அப்போது தோப்பின் உரிமையாளரான பண்ணையார் தேங்காய் வெட்டினதை பார்வையிட்டு கொண்டிருந்தார். தேங்காய் வெட்டாமல் மரத்தை விட்டு கீழே இறங்கும் மயில்சாமியே திடுக்கிட்டபடி பார்த்தார் பண்ணையார். உடனே மயில்சாமி, ஐயா, இந்த மரத்தில் ஒரு குருவி கூடு கட்டி முட்டைகளை இட்டு வைத்திருக்கின்றது. தேங்காய்களை வெட்டினால் குருவி கூடு கீழே விழுந்து முட்டைகளெல்லாம் உடைந்து சிதறிவிடுமோ என்று அச்சமாக இருக்கின்றது. அதனால் நான் தேங்காய்களை வெட்ட மனமில்லாமல் கீழே இறங்கிவிட்டேன் என்றான்.
பண்ணையாரோ மயில்சாமியை வியப்போடு பார்த்தார். மயில்சாமி, உன்னை நான் பாராட்டுகின்றேன். தேங்காய் வெட்டாமல் கீழே இறங்கினால் என் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை நீ மறந்து, அதற்கு மேலாக உனக்கு ஊதியம் கிடைக்காதே என்பதை சற்று நினைவில் கொள்ளாமல் குருவிக்காக இரக்கப்பட்டாயே, உன் நல்ல மனதை நான் பாராட்டுகின்றேன். எல்லா உயிர்களிடமும் உன்னை போன்று நானும் அன்புள்ளவனாகத்தான் இருந்து கொண்டு வருகிறேன் என்றார் பண்ணையார். நண்பர்களே, முதலில் நாம் நம்மிடம் அன்பு செலுத்துவோம். நம்மை நாமே நேசிப்போம். அன்பால் உலகையே வெல்வோம். இன்று பலர் வெல்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் முயற்சி செய்யும் போது இடம் பொருள் அறிந்து முயற்சி செய்கிறார்களா என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். பாலைவனத்தில் அகலமாக விரிந்த மணற்பரப்பில் ஒரு ஒட்டகம் ஓட்டப் பயிற்சி செய்து கொண்டிருந்தது. மணலின் மீது கால்களை வேகமாக செலுத்தி ஓட முடியாத அந்த ஒட்டகம் கால் இடறியபடி பொத்தென்று தரையில் விழுந்தது. பின்னர் மீண்டும் எழுந்து ஓட முயற்சித்தது. சிறிது நேரத்தில் கால்கள் இடறியதால் மீண்டும் பொத்தென்று தரையில் விழுந்தது. ஒட்டகத்தின் இந்த செயலை சப்பாத்தி கள்ளியானது கவனித்தது. ஒட்டகமே, நீ இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? பாலைவனத்தில் ஓட்டப்பயிற்சி செய்ய விரும்புகிறாயே, இது உன்னால் முடியுமா? எதற்காக இப்படி வீண் முயற்சிகள் எல்லாம் செய்து நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது கள்ளிச்செடி. கள்ளியே, நான் வேகமாக ஓட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நான் ஆசைப்படுவதில் தவறு ஏதுமில்லையே என்று கேட்டது ஒட்டகம். சரிதான் ஒட்டகமே, நீ ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லை. எதையும் இடம் பொருள் அறிந்தே செய்ய வேண்டும். ஆனால் இப்படி இந்த மணற்பாங்கான இடத்தில் வீண் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாயே, அதுதான் தவறு என்று அழுத்தமாக கூறியது கள்ளிச்செடி. ஒட்டகம் போல்தான் பலர் முயற்சி செய்கிறேன், அதுவும் விடாமல் முயற்சி செய்கிறேன், எப்படியாவது செய்து முடிப்பேன் என்றெல்லாம் எண்ணி நேரத்தை வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். முயற்சி செய்வதில் தவறு இல்லை, ஆனால் அதை இடம் பொருள் அறிந்தே செய்ய வேண்டும். பயன் தராத செயல்களை செய்வதனால் ஒரு பயனும் நமக்கு ஏற்படுவதில்லை. மாறாக நம் காலம்தான் வீணாகி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த காணொளியில் மூன்று முக்கியமான செய்திகளை பகிர்ந்திருக்கிறேன். ஒன்று, பயனில்லா கவலை கொள்ளாதே. இன்னும் திருத்தமாக சொன்னால் கவலையே கொள்ளாதே. இரண்டு, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பை செலுத்து. இன்னும் திருத்தமாக சொன்னால் முதலில் உன்னிடம் நீ அன்பை செலுத்து. மூன்று, முயற்சி செய்யும் முன் இடம் பொருள் அறிந்து முயற்சி செய். இன்னும் திருத்தமாக சொன்னால் முயற்சி செய், சூழலை அறிந்து செய். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். புதிய காணொளிகள் முதலில் உங்களை வந்தடைய பெல் ஐக்கானை அழுத்தவும். மூன்றில் எது உங்களுக்கு பிடித்தது என்று கமெண்டில் சொல்லவும். வாருங்கள், நாம் ஒன்றிணைந்து வாழ்வை வளமானதாக மாற்றுவோம். நன்றி.